வணக்கம் நேயர்களே. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் என்றவுடன் இக்கால இளைஞர்களுக்கு ஒருவேளை மனதில் நிற்கும் ஒரு பழுத்த பழம், ஒரு 60 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர் தான் அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பாடல்களை எல்லாம் எழுதியிருப்பார் என்று நினைக்கக்கூடும். அவர் ஒரு 6 வருடங்களை பாடல் எழுதியிருக்கின்றார். 23வது வயதில் தான் அவர் பாடல் எழுத ஆரம்பித்தார். தனது 29வது வயதில் அவர் மறைந்து போனார். அவர் மறைந்ததற்கான காரணம் பல கூறினாலும் பல கூறப்பட்டாலும் நாம் இங்கு ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை நாம் இங்கே குறிப்பிடப் போகின்றோம். அவர் எதனால் அந்த மறைவு ஏற்பட்டது, எதனால் இறைவன் அவரை அந்த இளம் வயதில் அழைத்துக் கொண்டார் என்பதை இந்த வீடியோவின் சற்று பயணத்தில் காண்போம். அதற்கு முன்பு பட்டுக்கோட்டையார் யார், அவர் எப்படி அந்த கவிதைகள் எழுதுவதில், கவிதைகள் புனைவதற்கு அவருக்கு எப்படி ஆர்வம் ஏற்பட்டது, அவர் இளம் பிராயத்தில் அவர் பட்ட கஷ்டங்கள் என்ன, அவர் எப்படி அடுத்தடுத்த படிகள் ஏறினார், சினிமா வாய்ப்பு எப்படி கிடைத்தது, சினிமா வாய்ப்பு கிடைத்ததற்கு அவருக்கு உதவியது யார் என்பதையெல்லாம் இந்த தொகுப்பில் நாம் காண்போம். பட்டுக்கோட்டைக்கு அருகாமையில் உள்ள செங்கப்படுத்தான்காடு என்கின்ற கிராமத்தில் பிறந்தவர்தான் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். அருணாச்சலனார் விசாலாட்சி தம்பதிகளுக்கு இளைய மகனாக பிறந்தவர்தான் இந்த மக்கள் கவிஞர். 13/4/1930 தான் பிறந்திருக்கின்றார். சினிமாவுக்கு பாடல் எழுத ஆரம்பித்தது 1955 தான். அதாவது தன்னுடைய 25வது வயதில் தான் இவருடைய முதல் பாடல் பதிவு செய்யப்பட்டது. பரிதாபமான செய்தி என்னவென்றால் 1959 இவர் மறைந்துவிட்டார். வெறும் 4 ஆண்டுகளில் 250 பாடல்கள் எழுதியிருக்கின்றார் இந்த மக்கள் கவிஞர். இவரது பெற்றோர்கள், இவரது உடன் பிறந்த சகோதரர் மூவருமே விவசாயிகள் தான். விவசாய குடும்பம். இவர் பெரிதாக ஒன்றும் கல்வி கற்கவில்லை. ஆனால் இவருக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையூட்டியவர் பாரதிதாசன். பாரதிதாசனுடைய கவிதைகள் நிறைய விரும்பி படிப்பார். சினிமாவில் பாட்டெழுதியது தன்னுடைய 25வது வயதில் என்றாலும் இவர் தன்னுடைய 15வது வயதில் இருந்தே நிறைய கவிதைகள் புனைய ஆரம்பித்திருக்கின்றார். இவர் ஒரு முற்போக்கு சிந்தனைவாதி என்று கூறப்படுகிறது. கம்யூனிச சித்தாந்தத்தில் நாட்டமுடையவர் என்றும் கூறுகிறார்கள். இவர் புனைந்த கவிதைகளை புத்தகமாக வெளியிட முயன்று பலமுறை தோற்றிருக்கின்றார். ஒரு கட்டத்தில் இவர் எழுதிய அனைத்து கவிதைகளையும் புத்தகமாக வெளியிட்டு அந்த அச்சகத்தார் தர மறுத்திருக்கின்றார்கள். காரணம், கையில் காசில்லை. அந்த சமயத்தில் MM என்கின்ற மனோன்மணியம் என்கின்றவர் இவருக்கு உதவி இருக்கின்றார். என்ன உதவி என்றால், அந்த அச்சகத்தாரிடம் சொல்லி இந்த கவிதைகளை விற்று அந்த பையன் உங்களுக்கு காசை தருவான் என்று ஒரு சிபாரிசு செய்திருக்கின்றார். அதுதான் இவருடைய முதல் வெளியீடு.
கவிதைகளை நிறைய பேர் படிப்பார்கள், பாராட்டுவார்கள் என்றெல்லாம் எதிர்பார்த்திருக்கின்றார் பட்டுக்கோட்டையார். ஆனால் அவருடைய கவிதைகளை இலவசமாகத்தான் பெற்றுக்கொள்ள ஆசைப்பட்டிருந்திருக்கிறார்கள். வறுமையின் காரணத்தில் ஒரு கட்டத்தில் தான் எழுதிய புத்தகங்களை பழைய காகிதங்களை வாங்கும் கடையில் விற்கும் சூழ்நிலையெல்லாம் இவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது என கூறப்படுகிறது. சினிமாவிற்கு பாடல் எழுதுவோம் என்று முதல் சுற்றில் சென்னை சென்று அவர் தோற்றிருக்கின்றார். சொல்லப்போனால் தன்னுடைய 29 வயதில் வருடத்தில் அவர் 17 முறை அவர்கள் தன்னுடைய தொழிலை மாற்றியிருக்கின்றார். விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கின்றார், அதுபோல போராட்டத்தில் ஈடுபட்டிருந்திருக்கின்றார், அதுபோல அரசியல் சுயமரியாதை இயக்கம், அதுபோல கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்திலும் தன்னுடைய பங்கை செலுத்தியிருக்கின்றார். ஆகையால் ஒரு நிலை கொள்ளாமல் தவித்திருக்கின்றார் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். அப்பொழுதுதான் அவர் சக்தி நாடக சபாவில் இணைந்திருக்கின்றார். சக்தி நாடக சபாவில் சேர்ந்தோர் அனைவரும் நடிக்கத்தான் சென்றிருக்கிறார்களே ஒழிய பாட்டு எழுதவில்லை. ஆனால் நான் பாட்டு எழுதுவதற்காக நான் பாண்டிச்சேரிக்கு புறப்படுகிறேன் என்று பாரதிதாசனை சந்தித்திருக்கின்றார். பாரதிதாசனை சந்தித்த பிறகுதான் இவருடைய கவிதைகள் ஜனசக்தி என்ற பத்திரிகையில் வெளியாகின்றது. அதில்தான் இவருடைய வெற்றியின் முதல் படி எனவும் கூறப்படுகிறது. அவருடைய கவிதைகள் சினிமா தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் கண்களில் படுகின்றன. அதில் 2-3 கவிதைகளை எடுத்து இவருக்கு அழைப்பு விடுவிக்கின்றார்கள். அதன் மூலம்தான் இவருக்கு பாடல் எழுதும் வாய்ப்பு கிடைக்கிறது. இவர் முதல் முதலாக எழுதிய பாடல் எதுவென்றால் காஃபி எட்டனா என்கின்ற ஒரு பாடல். படித்த பெண் என்கின்ற திரைப்படத்திற்காக எழுதிய பாடல் அது. ஏனோ அந்த படம் வெளியிடுவதற்கு தாமதமாகின்றது. அதற்கு பிறகு இவர் ஒரு மாடர்ன் தியேட்டர்ஸ் இவரை பயன்படுத்திக் கொள்கின்றது. மாடர்ன் தியேட்டர்ஸ் ஒரு 2 பாடல்களை தருகின்றது. அது என்ன படம் என்றால் மகேஸ்வரி என்கின்ற திரைப்படம். ஜெமினி கணேசன், சாவித்திரி, அதுபோல கே ஏ தங்கவேல் இவர்களெல்லாம் நடித்த படம் அது. அந்த படம் அந்த காலத்தில் பாப்புலர். 2 பாடல்கள், அறம் காத்த தேவியே என்கின்ற ஒரு பாடல், அதுபோல் அது AM ராஜா ஜிக்கி பாடிய பாடல். அந்த பாடல் மிக அற்புதமான பாடல் அது. அடுத்து இன்னொரு பாடலும் அதில் எழுதுகின்றார். அந்த பாடலும் சூப்பர் ஹிட். அந்த பாடல்கள் பிரபலமாகி கொண்டிருக்கின்றது. அந்த சமயத்தில் தான் அவர் முதலில் எழுதிய படித்த பெண் என்கின்ற படத்தில் எழுதிய 2 பாடல்கள் வெளியாகின்றன. அதுவும் நல்ல பிரபலமான பாடல்கள். அதன் பிறகு இவருக்கு தொடர்ந்து பாடல்கள் வருகின்றன. 55, 6, 7, 8, 9 ஆக 4 ஆண்டுகள். அந்த 4 ஆண்டுகளில் அவர் 250க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கின்றார் இந்த மக்கள் கவிஞர். எல்லாம் முற்போக்குள்ள கருத்துக்கள். வறுமையில் உழன்றிருந்த இந்த மக்கள் கவிஞர் சற்று மேலே வருகின்றார். பொருளாதாரத்திலும் சற்று மேலே வருகின்றார். 1957 இவருக்கு திருமணம் நடக்கின்றது. இவருக்கு திருமணம் நடந்த செய்தி ஒரு சுவையான சம்பவம் என்கின்றது பழைய பத்திரிகைகள்.
அதாவது இவருக்கு பெண் பார்ப்பதற்காக பக்கத்து பட்டுக்கோட்டைக்கு அருகாமையில் உள்ள ஆத்திக்குடி என்ற ஊருக்கு செல்கின்றார்கள். போகும் வழியிலேயே ஒரு பெண்ணை பார்க்கின்றார். இந்த பெண் எனக்கு பிடித்திருக்கின்றது, நான் இவளையே மணம் செய்து கொள்கின்றேன் என்கின்றார் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். அவருடைய எண்ணம் போல் அந்த பெண்ணையே கல்யாணம் செய்து முடித்து வைக்கின்றார்கள். இவரது துணைவியாரின் பெயர் கௌரவம்மாள். இவரது திருமணத்தை நடத்தி வைத்தது பாரதிதாசன் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய திருமணம் நடப்பதற்காகவே அந்த ஊரை ஒழுங்குபடுத்தினார்கள். புதிய சாலைகள் எல்லாம் போடப்பட்டன என கூறப்படுகிறது. 1959 துவக்கத்தில் இந்த தம்பதிகளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது. யார் கண் பட்டதோ தெரியவில்லை, மகிழ்ச்சியின் ஆரம்பத்திற்கு வந்த, சந்தோஷத்தின் ஆரம்பத்திற்கு வந்த பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் 1959 மறைகின்றார். அவரது இறப்பிற்கான காரணங்கள் பலவாறாக கூறப்பட்டாலும் அகால மரணம் அடைந்ததாக எல்லாம் கூறுகிறார்கள். அவர் இறப்பின் முக்கியமான காரணம் என்னவென்றால் அவருக்கு ஒற்றை தலைவலி இருந்ததாகவும், அது அத்தோடு அல்லாத அவர் மூக்கில் சதை வளர்ந்திருந்தது. அது சம்பந்தமான அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது மூளையிலிருந்து இரத்த கசிவு ஏற்பட்டு உடனே அவர் இறந்து போனார் என்றே கூறப்படுகிறது. அவர் உயிருடன் இருந்த பொழுது அவருடைய பாடல்கள் புகழ்பெற்றதை விட அவர் மறைந்த பிறகு அவருடைய பாடல்கள் அனைத்து இடங்களிலும் பரவியது. முற்போக்கு கருத்துக்கள் அனைத்து மக்களுக்கும் சென்றடைந்ததனால் அனைத்து அரசியல் கட்சிகளும் அவரை சொந்தம் கொண்டாடியது என்பதுதான் உண்மை. எம்ஜிஆருக்காக இவர் எழுதிய பல பாடல்கள் எம்ஜிஆருக்கு புகழை சேர்த்திருக்கின்றது. அதுபோல சிவாஜி கணேசனுக்கும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கின்றார். அந்த காலத்தில் புகழ்பெற்ற நடிகர்கள் அத்தனை பேருக்கும் இவர் நிறைந்த பாடல்கள் நிறைவான பாடல்கள் எழுதியிருக்கின்றார். அவருடைய புகழ் மங்கா வண்ணம் என்றும் இன்றும் கூட அவருடைய பாடல்கள் ஒலித்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் அந்த பாடல்களில் உள்ள கருத்துக்கள். எம்ஜிஆர் பதவியேற்று முதலமைச்சரானவுடன் அவருக்கு பாரதிதாசன் விருதை கொடுத்து மகிழ்வித்தார். அதுபோல ஜெயலலிதா முதலமைச்சரானவுடன் அவருடைய பாடல்கள் அனைத்தும் நாட்டுடைமையாக்கப்படும் என்று அறிவித்தார். அதுபோல கருணாநிதி முதலமைச்சரான பொழுது அவருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டு அதை திறந்து வைத்தார் என்பதெல்லாம் நான் குறிப்பெடுத்த செய்திகள். இவர் தனது படைப்பாற்றலை வெளிப்படுத்துவதற்கு போராடும் பொழுது யாரும் உதவுவதற்கு முன்வரவில்லை. ஆனால் அவர் புகழடைந்து அவர் மறைந்த பிறகு இந்த உலகமே மெச்சுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.